வேலும் மயிலும் சேவலும் துணை. பூதமற்றுமே யானாய் நமோநம. பூரணத்துளே வாழ்வாய் நமோநம. பஞ்ச பூதங்களாகவும் மற்றவையாகவும் ஆனவனே போற்றி போற்றி. பரிபூரணப் பொருளாக வாழ்பவனே போற்றி போற்றி என்று போற்றும் பொதுப் பாடல்கள் திருப்புகழ். வேத வித்தகா சாமீ நமோநம. வேல்மிகுத்தமா சூரா நமோநம. வீம சக்ரயு காளா நமோநம. விந்துநாத வீர பத்மசிர் பாதா நமோநம. நீலமிக்க குதாளா நமோநம. மேக மொத்தமாயூரா நமோநம. விண்டிடாத போத மொத்தபெர் போதா நமோநம. பூத மற்றுமே ஆனாய் நமோநம. பூரணத்துளை வாழ்வாய் நமோநம. துங்கமேவும் பூதரத்தெல்லாம் வாழ்வாய் நமோநம. ஆரிரட்டினில் தோளா நமோநம. பூஷணத்து மார்பா நமோநம. புண்டரீக மீதிருக்கு நாமாதோடு சேயிதழ் மீதிருக்குமேரார் மாபுலோமசை வீரமிக்க பேர் மாதர் நீடினம் நின்று நாளும் வேத வித்தகி வீமாவிராகினி வீருமிக்க மவீனாகரே மக மேரு உற்றுவாழ் சீரே சிவாதர அங்கராகி ஆதிசத்தி சமாதேவி பார்வதி நீலி துத்தியார் நீநாக பூஷணி ஆயி நித்திய கோடீர மாதவி என்று தாழும் ஆரியை பெற்ற சீராளா நமோநம. சூரை அட்டுனில் பேரா நமோநம. ஆரணத்தினார் வாழ்வே நமோநம தம்பிரானே. ஆரணத்தினார் வாழ்வே நமோநம தம்பிரானே தம்பிரானே.